கோவை பேரூர் அருகே அரசு பள்ளி மாணவனை தேன்பூச்சிகளை விரட்ட தீப்பந்தத்துடன் அனுப்பிய தலைமை ஆசிரியர். தீப்பற்றி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மாணவர் மருத்துவமனையில் அனுமதி. பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் கூடியதால் பரபரப்பு. கோவை பேரூர் அருகே உள்ள ஒரு அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர் ஒருவர் இன்று வழக்கம் போல பள்ளிக்கு சென்றுள்ளார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறையின் அருகே தேன்பூச்சி ஒன்று கூடு கட்டி உள்ளதாக தெரிகிறது. இதனால் தினந்தோறும் தொந்தரவு ஏற்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை கடவுள் வாழ்த்து ரத்து செய்யப்பட்டு பள்ளி மாணவர்கள் வகுப்பறைக்கு சென்று விட்டனர். இதனால் தலைமை ஆசிரியர் அந்த தேன்கூட்டினை அப்புறப்படுத்துமாறு கூறியுள்ளார். இதனால் அந்த பள்ளியில் பயிலும் மாணவர் ஒருவர் சானிடைசர் கேனை எடுத்துக்கொண்டு தீப்பந்தத்துடன் அங்கு சென்று அதில் ஊற்ற முயன்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அவரது உடலில் சானிடைசர் பட்டு தீப்பற்றியது. இதுகுறித்து உடனடியாக காவல்துறையினர் மற்றும் ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அங்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அவரை மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அவர் படுகாயங்களுடன் தீவிர சிகிச்சையில் தற்போது மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து இப்பகுதியில் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர் இடையே தகவல் பரவியதால் அங்கு கூடியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இதுக்குள்ள வாடு நாலு டைம் புக்குந்து கடை டீச்சரும் சொல்லுங்க, வாடு
வீடு கூட வார்டு
மூணு வார்டு தான்.